சிவபெருமானாக வந்து பாடிய சிவாஜி கண்களால் செய்த அந்த லீலை மனுஷன் மாஸ் காட்டியிருக்காரே என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவிற்குள் போகலாம். திருவிளையாடல் புராணத்திலிருந்து ஒரு சில பகுதிகளை எடுத்து கையாண்ட படம்தான் திருவிளையாடல் என்ற திரைப்படம். இயக்கியவர் இயக்குனர் ஏ பி நாகராஜன். இந்த திரைப்படத்தில் வரும் ஒரு மறக்க முடியாத பாடலான பாட்டும் நானே பாவமும் நானே, இது திருவிளையாடல் புராணத்திலிருந்து விறகு வெட்டும் படலத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அதாவது மதுரையை ஆண்ட வரகுண பாண்டியன் அவைக்கு வடக்கிலிருந்து ஏமநாதன் என்ற ஒரு பாடகர் வருகிறார். ஏமநாதர் புலமைக்கு பரிசளித்து தங்குவதற்கு இடமும் கொடுக்கிறார் வரகுண பாண்டிய மன்னர். இதனால் கர்வம் கொண்ட ஏமநாதன் என்ற அந்த பாடகர், எனக்கு சமமாக பாட உங்கள் நாட்டில் யாராவது இருக்கிறார்களா என்று சவால் விடுகிறார் அந்த பாடகர். அப்போது அதிர்ச்சி அடைந்த வரகுண பாண்டிய மன்னர் பானபத்தரிடம் இது குறித்து கேட்கிறார். அவரும் அதற்கு உங்கள் ஆசியும் இறைவனின் அருளும் இருந்தால் ஏமநாதரை ஜெயிக்கிறேன் என்கிறார். அவர் வெளியே வந்து பார்த்தால் ஏமநாதரின் சீடர்களே சூப்பராக பாடுகிறார்கள். அடேங்கப்பா, இவங்களே இப்படின்னா ஏமநாதனை நான் எப்படி ஜெயிப்பது என கவலை கொள்கிறார் பானபத்திரர். இந்த நிலையில் சொக்கநாதரிடம் போய் முறையிடுகிறார் பானபத்திரர். நீ கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லும் சொக்கநாதர் விறகு விற்க வெளியில் வலம் வருகிறார். விறகு விற்க வந்த சொக்கநாதர் ராத்திரியில் ஏமநாதன் தங்கியிருக்கும் வீட்டு திண்ணையில் அமர்ந்து ஒரு பாடலை பாடுகிறார். அந்த பாடல்தான் பாட்டும் நானே பாவமும் நானே என்ற பாடல். இந்த பாடலை கேட்டு அதிர்ச்சி அடைந்து வெளியில் வந்த ஏமநாத பாகவதர் ஆச்சரியத்தோடு சொக்கநாதராக வரும் சிவாஜியை பார்த்து, யாரப்பா நீ என்று கேட்க, அதற்கு சொக்கநாதராக வந்திருக்கும் சிவாஜி, நான் பானபத்தரிடம் சீடராக சேரப்போனேன், உனக்கெல்லாம் அந்த தகுதி இல்லடான்னு விரட்டி விட்டுட்டாரு, அப்புறம் நான் விறகு வெட்ட போனேன் என்கிறார். அப்போது ஏமநாதனுக்கு பயம் வந்து விடுகிறது. தகுதி இல்லாதவரே இப்படின்னா பானபத்திரர் எப்படி பாடுவார் என்று பயந்து நாட்டை விட்டே ஓடிவிடுகிறார் அந்த ஏமநாத பாகவதர். இந்த காட்சியை திருவிளையாடல் திரைப்படத்தில் மிக அருமையாக காட்சிப்படுத்தியிருப்பார் இயக்குனர் ஏ பி நாகராஜன். ஏமநாதரை ஏமநாத பாகவதராக மாற்றியிருப்பார்.
மக்களுக்கு சிவபெருமான் வந்திருக்கிறார் என்று தெரிய வேண்டும் என்பதற்காக பாட்டும் நானே பாவமும் நானே என்ற அந்த பாடலில் ஐந்து சிவாஜியை காட்டி அசத்தியிருப்பார் இயக்குனர். கௌரி மனோகரி ராகத்தில் பாட்டும் நானே பாவமும் நானே என பாடல் ஆரம்பிக்கிறது. டி எஸ் பாலையா ஏமநாத பாகவதராக வந்து அசத்துவார். விறகு வெட்டியானாக சிவாஜி வந்து ஆட்டம் போட்டு பாடுவது செம மாசாக இருக்கும். இந்த பாடலை கவியரசர் கண்ணதாசன் தான் எழுதியிருக்கிறார். இசையமைப்பாளர் கே வி மகாதேவன் மிக அருமையாக இசையமைத்துள்ளார். பின்னணி பாடகர் டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் அதி அற்புதமாக இந்த பாடலை பாடியிருப்பார். இந்த பாடலில் சிவாஜி சிவபெருமானாக வந்து நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே என பாடும் வேளையில் அவர் கண்களால் அபிநயம் காட்டி கண்ணடிப்பார். இந்த காட்சி அந்த பாடலுக்கே அது ஒரு சிகரம் வைத்தாற் போல நின்று பேசச் செய்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பிரபல யூடியூபரும் திரைப்பட ஆய்வாளருமான ஆலங்குடி வெள்ளைச்சாமி தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த திருவிளையாடல் என்ற திரைப்படத்தின் இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.